எடப்பாடியை கண்டுகொள்ளாத sengottaiyan என்ன நடக்கிறது அதிமுகவில்? கோவையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி வீட்டு திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் edappadi palanisamy, sengottaiyan இருவரும் சந்திக்காமல் தவிர்த்த தருணம் பேசுபொருளாக மாறியுள்ளது. அதிமுகவில் முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுவதில்லையா என்ற கேள்வி பல நாட்களாக எழுப்பப்பட்டு வருகிறது. ஒற்றை அதிகாரம் படைத்த நபராக edappadi palanisamy எடுக்கும் முடிவுகள், அவரது செயல்பாடுகள் மீது பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இதன் பின்னணியில் தான் sengottaiyan சமீப காலமாக முரண்டு பிடித்து வருகிறாரோ என்ற சந்தேகமும் எழுகிறது. அத்திக்கடவு அவிநாசி திட்டக்குழு எடப்பாடி பழனிசாமிக்கு நடத்திய பாராட்டு விழாவை புறக்கணித்ததில் தொடங்கியது செங்கோட்டையனின் சர்ச்சை. இந்த வரிசையில் லேட்டஸ்ட் விவகாரமாக இணைந்திருப்பது அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணியினுடைய வீட்டு திருமண விழா. இவரது மகன் விஜய் ஆகாஷ் தீக்ஷனா தம்பதியினருக்கு கடந்த மூன்றாம் தேதி திருமண விழா நடைபெற்றது. இதில் edappadi palanisamy கலந்து கொள்ளவில்லை. ஆனால் அதே சமயம் மனைவி ராதா, மகன் மிதுன் பழனிசாமி ஆகியோர் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தினர். அதில் பாஜக தலைவர்கள் பலரும் கலந்து கொண்டு அந்த கட்சியினர் வீட்டு நிகழ்வாகவே மாற்றியிருந்தனர். இந்த சூழலில் கோவையில் உள்ள கொடிசியா வளாகத்தில் நேற்று நடந்த எஸ் பி வேலுமணி மகன் திருமண வரவேற்பு நிகழ்வில் edappadi palanisamy கலந்து கொண்டார். ஆனால் செங்கோட்டையனை சந்திக்கும் வாய்ப்பை உண்டாக்கிக் கொள்ளவில்லை என தெரிகிறது. முன்னதாக மாலை ஆறு முப்பது மணி அளவில் எஸ் பி வேலுமணி வீட்டு திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு edappadi palanisamy வருகை புரிந்தார். மணமக்களை வாழ்த்திவிட்டு காரில் புறப்பட்டு சென்றார். அதன் பிறகு அரை மணி நேரம் கழித்து sengottaiyan வந்தார். இவரும் மணமக்களை வாழ்த்திவிட்டு சிறிது நேரம் கழித்து புறப்பட்டார். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமியை சந்திப்பதை தவிர்க்கும் வகையிலேயே sengottaiyan சற்று தாமதமாக வந்ததாக பேசி வருகின்றனர். இதில் கவனிக்க வேண்டிய மற்றொரு விஷயம் இருக்கிறது. அதுதான் எஸ் பி வேலுமணி வைத்திருந்த பேனர். அதிமுக கோவை மாவட்ட கழகம் சார்பில் வைக்கப்பட்ட பேனரில் புரட்சி தமிழர் edappadi palanisamy வருக வருக என குறிப்பிடப்பட்டிருந்தது. இதில் முன்னாள் அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள் உள்ளிட்டோரின் புகைப்படங்கள் இடம்பெற்றிருந்தன. அந்த வகையில் செங்கோட்டையனுடைய புகைப்படமும் அந்த வரிசையில் இடம்பெற்றிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
கேட்டுக்கொள்கின்றோம். கழகத்தின் பொதுச் செயலாளர் இப்பொழுது மணமக்களுக்கு ஆசி வழங்க இங்கே வந்திருக்கிறார். இந்த இடத்துல கொஞ்சம் வழி விடுங்க, இந்த இடத்துல கொஞ்சம் வழி விடுங்க. பொதுச் செயலாளர் போற வழி இது. கொஞ்சம் தயவு செஞ்சு உறவுகள் எல்லாம் கொஞ்சம் ஓரமா இருங்களேன். அண்ணா அங்கதான் வருவாரு. கொஞ்சம் தயவு செஞ்சு இந்த வழியை விடுங்க. உறவுகள் எல்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு தாங்க. ஏங்க இது நம்ம வீட்டு கல்யாணங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. இப்ப மேல வர முடியாதுங்கன்னா பொதுச் செயலாளர் இந்த வழியில வரப்போறாரு, கொஞ்சம் வழி விடுங்க. அங்கதாங்க வராரு, கொஞ்சம் வழி விடுங்க. அண்ணா கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணா. தயவு செஞ்சு உறவுகள் அனைவரும் புரிஞ்சுக்கோங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.